அரசாங்க அலுவலகத்திற்கான ரப்பர் ஸ்டாம்ப் செய்யும் பணிகளை சங்க அங்கீகாரம் பெற்ற நபர்களுக்கு வழங்க வேண்டும். ஆதம்பாக்கத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு ரப்பர் ஸ்டாம்ப் தயாரிப்பாளர்கள் பொதுக்குழு கூட்டத்தில் கோரிக்கை. சென்னை ஆதம்பாக்கத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு ரப்பர் ஸ்டாம்ப் தயாரிப்பாளர்கள் நலச்சங்கம் சார்பில் இரண்டாம் ஆண்டு மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு ரப்பர் ஸ்டாம்ப் தயாரிப்பாளர் சங்க மாநில தலைவர் குமாரகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்குழு கூட்டத்தில் தமிழகம் முழுவதிலும் இருந்து வந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட ரப்பர் ஸ்டாம்ப் தயாரிப்பாளர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு சங்க உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கப்பட்டு ரப்பர் ஸ்டாம்ப் தயாரிப்பாளர்களின் குறைகள் கேட்ட பின்பு தங்கள் வாழ்வாதாரத்திற்கான கோரிக்கைகளும் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தயாரிப்பாளர் சங்க செயலாளர் தங்க சிவா பேசுகையில், ரப்பர் ஸ்டாம்ப் தயாரிப்பிற்கு தமிழகம் முழுவதும் ஒரே நிலையிலான கட்டணம், அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வழங்கும் சலுகைகளை ரப்பர் ஸ்டாம்ப் தொழிலாளர்களுக்கான எங்களுக்கும் வழங்க வேண்டும், மற்ற தொழிலாளர்களுக்கு வழங்குவது போல எங்களுக்கும் கடன் உதவி வழங்கி உதவி செய்ய வேண்டும், அரசாங்க அலுவலகத்திற்கான ரப்பர் ஸ்டாம்ப் செய்யும் பணிகளை எங்களுடைய சங்க அங்கீகார அட்டை உடைய நபர்களுக்கு வழங்க வேண்டும் என்று கூறினார்.
இன்று நடைபெற்ற தமிழ்நாடு ரப்பர் ஸ்டாம்ப் தயாரிப்பாளர்கள் நலச் சங்கத்தின் இரண்டாவது மாநில மாநாடு பொதுக்கூட்டம் இன்று நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் எங்கள் சங்கத்தில் இணைந்துள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் உறுப்பினர் அடையாள அட்டை மற்றும் உறுப்பினர் அடையாள சான்று, நிறுவனத்தின் அடையாள சான்று உள்ளிட்டவைகளை வழங்கி உறுப்பினர்களுக்கு சில உத்தரவுகளை பிறப்பித்துள்ளோம். அரசாங்கத்திற்கு எதிராக எந்த ஒரு செயல்பாடும் இருக்கக்கூடாது, ஒரே விதமான விலைப்பட்டிகள் தமிழ்நாடு முழுவதும் வழங்கப்பட வேண்டும் என்பன பல கட்டளைகளை அவர்களுக்கு வழங்கி அவர்களுக்கு நாங்கள் மேலும் சில வாக்குறுதிகளை கொடுத்துள்ளோம். அதை இன்று அரசாங்கத்து முன்பு நாங்கள் வைக்கின்றோம். அதான் நாங்கள் அரசிடம் அந்த கோரிக்கைகளை இப்போது எடுத்துரைக்கிறோம். முதலில் அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வழங்கும் சலுகைகளை தமிழ்நாடு ரப்பர் ஸ்டாம்ப் தயாரிப்பாளர் நலச் சங்கத்திற்கு வழங்கி எங்களுடைய உறுப்பினர்களுக்கு அரசாங்கத்தின் அனைத்து நன்மைகளையும் கடன் உதவிகளையும் செய்து எங்கள் உறுப்பினர்களின் வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டும் என்று உறுப்பினர்களுக்கு கட்டளையிட்டுள்ளோம். அதை அரசாங்கத்திடம் கோரிக்கை வைத்துள்ளோம். மீண்டும் அரசாங்கத்திற்கான அலுவலக ரப்பர் ஸ்டாம்ப் செய்யும் பணிகளை எங்களது சங்க உறுப்பினர்களுக்கு நாங்கள் அங்கீகாரத்துடன் அடையாள அட்டைகளை கொடுத்துள்ளோம். அவர்கள் எங்கள் சங்கத்தின் கண்காணிப்பில் உள்ளனர். ஆகவே நீங்கள் தயவு செய்து அரசாங்கத்திற்கு தேவையான முத்திரைகள், ரப்பர் ஸ்டாம்புகளை எங்களின் சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு வழங்கி எங்கள் வாழ்வாதாரத்தை மீண்டும் பெருக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
போலியா.
தமிழ் செயலாளர் தங்கசிவா.
வணக்கம். தமிழ்நாடு ரப்பர் ஸ்டாம்ப் நலச்சங்கத்தின் இரண்டாவது மாநில பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அனைத்து உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் தீர்மானமாகப்பட்டது என்னவென்றால், நமது சங்கத்தின் உள்ள உறுப்பினர்கள் அனைவரின் நலனை கருதி என்னப்பா
ஒரே விலைப்பட்டியல்.
சிறு குறு தொழிலாளர்கள் முன்னேற்றத்திற்காக ஒரு சில விலைப்பட்டியலை நிர்ணயித்துள்ளோம். மேலும் சங்கத்தில் போலி ரப்பர் ஸ்டாம்ப் செய்யாமல் தயாரிப்பாமல் இருப்பதற்கான இந்த நிறுவனத்தில் அதற்குண்டான நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். நாங்கள் அரசாங்கத்திற்கு வைக்க ஒரு சிறிய கோரிக்கை என்னவென்றால், எங்களுடைய சங்கத்தின் உறுப்பினராக உள்ள நிறுவனங்கள் அனைத்தையும் அங்கீகரிக்க வேண்டும் என்பதும், அனைத்து அரசு சம்பந்தப்பட்ட ரப்பர் ஸ்டாம்ப் ஆர்டர்களை எங்களோட சங்கத்தின் உறுப்பினராக உள்ள நிறுவனங்களுக்கு அளிக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக வைக்கப்படுகிறேன். மேலும் மத்திய மாநில அரசின் லோனுக்கு என்ன பண்ணுறது,
நலத்திட்டங்கள்.
கடன் உதவிகளை வழங்க ஒரு சிறிய கோரிக்கையாக வைக்கப்படுகிறோம். அத்துடன் இல்லாமல் எங்களுடைய ஓய்வு ஊதியத்தை எங்கள் சங்கத்தில் உள்ள உறுப்பினர் அனைவருடைய நலனை கருதி ஓய்வு ஊதியத்தை வழங்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக வைக்கப்படுகிறோம். மற்றும் எங்களுடைய மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் எங்களை இணைக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.